Hi, this is Vijay. Welcome to BullStreet. இந்த வீடியோவில் ஒரு சின்ன ஸ்டாக், Penny Stock மாதிரி தான் போயிட்டுருக்கு. இந்த ஸ்டாக் வந்து திடீர்னு 42% ஏறிடுச்சு. இந்த ஸ்டாக் போய் தொடர்ந்து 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 நான் பேசிகிட்டே வரேன். செம்மையாக அந்த ஸ்டாக் ஏறி இருக்குது. அப்போ இந்த பென்னி ஸ்டாக்கை வாங்கி வச்சா எதிர்காலத்தில் பெருசாக பணம் வளருமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சரியாக பார்த்துக்க போகிறோம். ஸோ அதை பார்த்துக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தா அமேசிங்காக இருக்குது. ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் இதை ஒரு துருப்பு சீட்டாக வச்சுக்கிட்டு இதை வச்சுட்டு லைஃப்பில் ஏதாவது செய்ய முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800ஓ 1000ஓ 1500ஓ 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10K 10Kனா 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ஹாப்பியாக ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very low. As I said 10K, 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. ரெண்டாவது, இது நல்லா இருக்கே அப்படிங்கிறக்க கூடுதலாக 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட இதில் போட்டுறக்கூடாது அப்படிங்கிறத இதில் உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது, எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியல, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸில் ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் என்ன சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fence option is really amazing, எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா இது ஒரு வருட நீண்ட காலம் எடுத்து மெதுவாக பண்ணக்கூடிய ப்ராசஸ்ஸு. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கசினோன்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுக்கு வந்து சேரும், நீங்கள் உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 15,555 per month. So இதுக்கான ரீசெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் ஆஃபர் 1 or 2 டேஸில் முடிஞ்சிடும். அது 7,999 per month. So offer ரேட்டை பயன்படுத்திக்கங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அங்கே விரட்டி விட்டே இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம்னு யோசிச்சு டிசைன் பண்ணுறது தான் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன Penny Stocks 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே ஹோல்டு பண்ண வேண்டியதுதான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. இதோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்னா நம்ம சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க, அப்படி இருக்கும் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 15,555 per month. So இதுக்கான ஆஃபரும் 7,999 per month. உடனே ஆஃபரை பயன்படுத்துங்க, ஆஃபர் முடியுது. இப்போ நம்ம வேகமாக வீடியோவில் போய் அந்த ஸ்டாக் என்னன்னு பார்க்கல. இந்த Penny Stock, இந்த பென்னி ஸ்டாக்குன்னு சொல்லக்கூடாது, இந்த லெவலில் ப்ரைஸ் வந்ததுனால இந்த பென்னி ஸ்டாக்காக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு. It's not a penny stock but performing as a penny stock அப்படி தான் சொல்லணும். இப்போ இந்த ஸ்டாக் வந்து இந்த Vodafone Idea, ஏற்கனவே ஐடியா கம்பெனி இவங்க வாங்குறாங்களா, இவங்க வாங்கி இவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். Vodafone Idea, இந்த Vodafone Idea தத்தளிச்சுட்டே வந்துட்டுருக்கு. ஏகப்பட்ட கடன், நிர்வாக சீரமைக்க முடியாமல் தடுமாற்றம் அப்படி இப்படிட்டு இருக்குது. சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் விலகி போயிட்டே இருக்கு. பாதி பேர் ஜியோக்கு போயிட்டாங்க, பாதி பேர் பிஎஸ்என்எல் போயிட்டாங்க. சிக்னல் சங்கம் கிடைக்காம இருக்குது. நானும் வோடஃபோன் தான் வச்சுருக்கேன், சிக்னலும் கிடைக்காது. ஸோ அப்படியெல்லாம் இருந்துகிட்ருக்கு. அப்போ இந்த Vodafone Idea இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற அன்னைக்கு 42% அப்படி மேலே அப்படி எகிரிடுச்சு. அப்படி தான் சொல்லணும், எகிரிச்சுன்னு தான் சொல்லணும், ஏறிச்சுன்னு சொல்லக்கூடாது, அப்படி எகிரிடுச்சு அப்படியே. இதுக்கு என்ன காரணம்னா வந்து நீண்ட நாட்களாக வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் தான் எங்களை காப்பாற்றணும், ஏற்கனவே காப்பாற்றிருக்காங்க. அப்போ இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த குரூஷியல் கிராஸ் ரெவென்யூ, இந்த crucial gross revenue, if I am correct, it is known as the crucial adjustment gross revenue, AGR. ஏஜிஆர்ன்ற வார்த்தை கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஏஜிஆரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு, இவங்க கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கு போடப்பட்ட பெனாலிட்டிஸை தள்ளுபடி பண்ணணும், அண்ட் இன்ட்ரெஸ்ட்டையும் தள்ளுபடி பண்ணணும், அண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆன் பெனாலிட்டிஸ் அதையும் தள்ளுபடி பண்ணணும். அதாவது என்ன சொல்கிறாங்க, சுருக்கமாக சொல்லிட்டு போயிடல, மொத்தத்தில் எல்லாத்தையும் எல்லா காசையும் தள்ளுபடி பண்ணுங்கடா, எங்களை ஃப்ரீ பண்ணி விடுங்கடா, நம்ம செஞ்சால் விடுவாங்களா? அது மாதிரி நம்ம ஒரு மாதம் சப்ஸ்கிரைப் இந்த இது வோடஃபோன் கம்பெனியில் வந்து மொபைல் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தால் தள்ளுபடி பண்ணுவாங்களா ஏதாச்சும்? இவங்களை அவ்வளோ கடன் தள்ளுபடி பண்ணுவோம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா அங்கே தான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கிட்டத்தட்ட 2 ட்ரில்லியன் அளவுக்கு, 2 ட்ரில்லியன் அளவுக்கு ரூபாய் அளவுக்கு இவங்களுக்கு வந்து தள்ளுபடி பண்ண வேண்டிய பணம் இருக்குதான். அப்போ அந்த மாதிரி பண்ணிட்டா இதை நாங்கள் வளர்ந்துருவோம் அப்படின்றாங்க. அப்படி ஒரு கடனில் ஒரு கம்பெனி நடத்தணுமான்னு தான் எல்லோரும் கேட்பாங்க. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த கோர்ட் ஹியரிங்கும் தள்ளி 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 போயிட்டே வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து கவர்மெண்ட்லேருந்து ஓடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லோன்லாம் பேங்க்கில் வாங்கியிருந்தாங்கன்னா வந்து எல்லாம் வாங்க, நீங்கள் வந்து ஒரே செட்டில்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு கட்டிட்டு போயிருங்க அப்படின்னு.
நிறைய கார்பரேட்ஸ் அப்படின்னு தப்பிச்சு போனாங்க. ஸோ அந்த மாதிரி ஓடிஎஸையும் எதிர்பார்க்க, இந்த ஓடிஎஸ் வந்து எங்களுக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டுருக்கு. ஸோ வேகமாக வந்துட்டுருக்கு. அதன் காரணமாக இந்த ஸ்டாக் வந்து 42% வந்து மேலே ஏறி போச்சு. 9 ரூபா 30 பைசா அந்த ரேஞ்ச் அப்படி போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் ஏற்கனவே 32 ரூபா வரைக்கும் போன ஸ்டாக்கு தான். கீழே வந்தது 4 ரூபா 35 கீழே வந்த ஸ்டாக்கு தான். அப்போ இந்த ஸ்டாக் Vodafone Idea அப்படிங்கிற ஸ்டாக்கை வந்து எதிர்காலத்துக்கு ஒரு சொத்து சேர்க்குற மாதிரி வாங்கி சேர்க்கலாமா அப்படின்னு கேட்டால் நான் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் நான் வாங்கி சேர்த்துட்ருக்கேன். நான் ஏன் வாங்கி சேர்க்குறேன் அப்படின்னா வந்து என்னுடைய ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி அப்படிங்கிறது மோர் தென் 100%. வந்தால் வருது, போனால் போகுது அப்படிங்கிறது தான் இந்த சில ஸ்டாக்கில் நான் பார்க்கக்கூடிய அணுகுமுறையாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்டாக்லாம் வந்து எதிர்கால எந்த டொமைனில் இருக்குன்னு பார்க்கணும். இவங்க டெலிகாமில் இருக்கிறாங்க. ஸோ டெலிகாமில் வந்து ஏதாச்சும் புரட்சிகள் வந்துக்கிட்டே இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பெரிய கம்பெனி இந்த கம்பெனி கொத்திட்டு போயிடலாம். அல்லது இவங்களே வந்து திருந்தி நல்லா மேலே வர்றதுக்கும் வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். அப்போ எனக்கு உபயோகம் இல்லாத சொல்லுவேன் அடிக்கடி, வீட்டில் உள்ள ஸ்கிராப் ஐட்டம்லாம் தூக்கி போட்டோம்னா காசு கிடைக்கும், அதை இதில் போடணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து உபரியாக சில காசு அடிக்கடி நான் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறேன். ஜொமேட்டோவில் ஃபுட் ஆர்டர் பண்ணால் அந்த காசு ஈக்குவலண்ட் அமௌண்ட்டில் வந்து ஜொமேட்டோ ஸ்டாக்கை நான் வாங்குவேன். அதுமாதிரி வண்டிக்கு பெட்ரோல் போட்டால் அந்த ஸ்டாக்கில் வந்து ஓலாவோ ஏத்தரோ அந்த மாதிரி வாங்கிட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி இதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி நான் இதை வாங்கி சேர்த்துட்ருக்கேன்ற நான் வாங்குறேங்கிறக்க நீங்கள் என்ன ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் திரும்ப சொல்ல, என்னோடய risk taking ability more than 100%. So இந்த ஸ்டாக்கை வந்து ஒரு நீண்ட கால முதலீடாக கருதலாமான்னு கேட்டால் வேண்டவே வேண்டாம். This is a red alert. ஏன் அப்படின்னா இந்த கம்பெனி வந்து ஃபண்டமெண்டலாக வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப வீக். ஸோ ஃபண்டமெண்டலாக ஒரு கம்பெனி வந்து செயல்படுறதுக்கு ஏகப்பட்ட வீக்னஸ் இருக்கலாம். பட் ஃபினான்ஷியலாக வீக்னஸ் இருந்துச்சுன்னா ஃபினான்ஸ் தான் ஒரு கம்பெனி உயிர் அப்படின்னு சொல்லணும். அப்போ அதுவே வீக்காக இருக்கும்போது அந்த கம்பெனி எப்படி தேரும்னு நம்ம எதிர்பார்க்குறது. தென் அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் ரேலி அப்படிங்கிறது வந்து it's event based. ஈவெண்ட்டுனா வந்து ஓடிஎஸ் கிடைக்கும், ஓடிஎஸ் கிடைக்கும், கேரட்டை முன்னாடி காமிச்சு குதிரையை ஓட்டுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் வந்து வெரி வெரி ஹை ரிஸ்க்கான ஸ்டாக்கு. இதில் போடக்கூடிய பணம் not at all and இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. ஒரு குப்பை தொட்டிலேயோ இல்லை வெறும் தொட்டிலேயோ போடக்கூடிய பணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ஸ்டாக்கை கையாளணும். இப்போ சில விஷயங்கள் நான் திரும்ப ரிப்பீட் பண்ணிக்கிறேன். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி அதை விட அமேசிங்காக போயிட்டுருக்கு. தர ரேட்டில் வாங்கின ஸ்டாக்கில் வந்து மேலே அப்படி போயிட்டே இருக்குது. பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ ரெண்டையுமே ஆஃபர் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் Description பாக்ஸில் வந்து ஒரு லிங்க் போட்டு வச்சு அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் யார் பேர்லேயே உங்கள் வீட்டில் ஆரம்பிச்சிருக்கு. இதை நான் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கு, கைராசியாக இருக்குது. அண்ட் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே அந்த சமாச்சாரத்தை பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக அப்படின்னா அப்போ தான் இன்ட்ராடேல நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். உடனே நீங்கள் பார்த்து முடிவெடுக்கலாங்கிறக்காக தான். ஸோ தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.